What are the ways you follow to pass the certification? சூப்பருங்க. ஏழே ஸ்டெப்புங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒரு தரமான கோர்ஸ் கண்டென்ட். செகண்ட் ஸ்டெப் அந்த கோர்ஸ் கண்டென்ட் ரிவைஸ் பண்றது, அதுல இருக்கிற லேப்ஸ் எல்லாத்தையும் பண்ணி பாக்குறது. தேர்ட் ஸ்டெப் வந்து அந்த லேப்ஸ் வந்து from the back of your mind, கிட்டத்தட்ட ஒரு விடிகாலம் ஒரு மூணு மணியோ நாலு மணிக்கு நீங்க வந்து அந்த லேப்ஸ் என்ன இருக்கு அந்த லேப்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணி பாக்குறது from the back of your mind without the course help. அதுக்கப்புறம் white papers, F A Qs, fourth step frequently asked கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு, அஃபிஷியல் ஒயிட் பேப்பர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் ஸ்டெப் வந்து ப்ராக்டிஸ் டெஸ்ட். நீங்க நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கு, விஸ்லாப்ஸ், பிரெயின் சர்ட், டுட்டோரியல்ஸ் டோஜோ, யூடமில எக்கச்சக்க ப்ராக்டிஸ் டெஸ்ட் இருக்கு, அதை நீங்க எடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எக்ஸாம் ஆல்ரெடி கிளியர் பண்ணிருப்பாங்க, அவங்க கிட்ட பேசி பாருங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை பாருங்க, நிறைய பிளாக் போஸ்ட்டை படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் தான் ஃபைனல் ஸ்டெப் வந்து போய் எக்ஸாம் எழுதுறது. கிட்டத்தட்ட seven steps in terms of clearing any certification. ஓகேங்களா?